ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சாபமிட்ட பக்தை. என்னை ஏமாற்றிய நீங்கள் யாராக இருந்தாலும் கல்லாக போவாயாக என்று ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சாபமிட்ட பக்தை விளக்கும் எளிய கதை. வடக்கே கங்கை நதிக்கரையில் ஒரு அழகு பிரதேசம். அதன் மன்னர் யவனராஜா, தீவிர விஷ்ணு பக்தர். அவருக்கு ஒரே ஒரு செல்ல மகள். அவளுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று பல நாள் யோசித்து ஸ்ரீ விஷ்ணுவிற்கு பிடித்த துளசி என்ற பெயரையே வைத்தார். பெண் வளர்ந்தாள். தனக்கு ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த துளசி என்ற பெயர் இருக்கும் போது தன்னையே ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு பிடிக்குமே, அவனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று தவம் இருந்தாள். அப்போது துளசியிடம் மகாவிஷ்ணு, நான் உனக்கு காட்சி தருகிறேன் என்று அசரீரியாக சொல்ல, அந்த நாள் துளசி அவருக்காக காலையிலிருந்து காத்திருந்தாள். வேடிக்கையாக ஸ்ரீ மகாவிஷ்ணு மாறுவேடத்தில் ஒரு முதியவராக சென்றதால் துளசிக்கு வந்தது தன்னுடன் பேசியது யாரோ ஒரு முதிய பிராமணன் அல்ல, மகாவிஷ்ணு என்று தெரியவில்லை. மனது ஒடிந்து போன துளசி தற்கொலை செய்து கொள்ள தயாரானாள். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு அவளுக்கு தான் யார் என்று காட்டிக் கொண்டார். துளசிக்கு மகாவிஷ்ணு இப்படி தன்னை ஏமாற்றியதில் அவர் மீது ரொம்ப கோபம். என்னை ஏமாற்றிய நீங்கள் யாராக இருந்தாலும் கல்லாக போவாயாக என்று சாபமிட்டாள். அந்த கல் தான் சாலக்கிராம கல். உடனே மகாவிஷ்ணு சாலக்கிராமமாக மாறியதும் துளசி ரொம்ப பதறி போனாள். துளசி, ஐயோ என் தெய்வமே, ஆத்திரத்தில் இப்படி சபித்து விட்டேனே என்று கண்ணீர் உகுத்தாள். மகாவிஷ்ணு புன்னகை புரிந்தவராக, அஞ்சாதே துளசி, கலங்காதே, எல்லாம் என் சித்தப்படியேதான் நடக்கிறது. உனக்கு தெரியாததை ஞாபகப்படுத்துகிறேன் கேள். நான் கிருஷ்ண அவதாரம் எடுத்த போது பிருந்தாவனத்தில் நீ ஒரு கோபிகையாக இருந்தவள். என்னை மணம் புரிய வேண்டும் என்று தவம் இருந்தவளும் நீயே. பூலோகத்தில் வாழும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கவே இத்தகைய லீலைகளும் நாடகங்களும் நடந்தேறுகின்றன. நீ என்னை கல்லாக மாறுமாறு சபித்ததும் என் விருப்பப்படிதான். என்னை தரிசனம் செய்ததால் உனது இந்த பிறவிக்கு முக்தி கிடைக்கிறது. இப்போது நீ கண்டகி நதியாகவும் துளசி செடியாகவும் மாறிவிடுவாய். என்னை கல்லாக மாறுமாறு சபித்து விட்டதால் நான் சாலக்கிராம கற்களாக மாறுகிறேன். நீ என்னை மணக்க விரும்பியவள் அல்லவா? அதனால் நீ கண்டகி நதியாக ஓட நான் உன்னில் கிடப்பேன். ஆம், சாலக்கிராம கற்களாக கிடப்பேன். என் பக்தர்களுக்கு கிடைப்பேன். அவைகளில் நான் இருக்கிறேன் என்பதற்கு ஆதாரமாக அந்த கற்களில் சங்கு சக்கர சின்னங்களும் உண்டாகும். சாலக்கிராமமாக நானே இருப்பதால் பக்தர்கள் அந்த கற்களை வணங்குவார்கள். நாடெங்கும் எடுத்து சென்று தங்கள் வீடுகளில் வைத்து பூஜை செய்வார்கள். சாலக்கிராம கற்கள் கிடக்கும் நதியான நீயும் புனித நதியாக கங்கையை போல் சிறந்த நதியாக போற்றி வணங்கப்படுவாய். உன்னில் நீராடும் பக்தர்களுக்கு அவர்கள் கேட்டதை எல்லாம் நான் தருவேன். இங்கே வர முடியாதவர்கள் எத்தனையோ பக்தர் இருப்பார்களே, அவர்கள் உன்னை எனக்கு அர்ச்சித்தால் போதும், துளசி தீர்த்தத்தை பருகினாலும் போதும், நான் மிகுந்த ஆனந்தம் அடைந்து அருள் பாலிப்பேன் என்றார். யார் தங்களுடைய வீட்டில் சாலக்கிராம மூர்த்தியை வைத்துக் கொள்கிறார்களோ அந்த வீட்டில் வைக்கப்பட்டு இருக்கும் சிறு இடத்தையே கோயிலாக கொண்டு அங்கே நான் எழுந்தருள்கிறேன். அந்த சால கிராமத்தில் நான் எப்போதும் குடியிருப்பவன். அது இருக்கும் வீட்டில் தோஷமே கிடையாது. சால கிராமம் இருக்கும் வீடுகளில் உள்ளவர்களுக்கு சந்தோஷம், சௌபாக்கியம், முக்தி ஆகிய எல்லாவற்றையும் நான் தருவேன் என்றும் மகாவிஷ்ணு கூறினார். தங்கமயமான ஒளியுடன் திகழும் வஜ்ர கிரீடம் என்னும் பூச்சியின் வடிவம் கொண்டு சால கிராம கல்லை குடைந்து அதன் மையத்தை அடைந்து அங்கு உமிழ்நீரால் சங்கு சக்கர வடிவங்களையும் தனது அவதார ரூபங்களையும் விளையாட்டாக வரைகிறார். இவைதான் சாலகிராம மூர்த்திகள். எதுவும் வரையப்படாமல் உருளை வடிவ கல்லாகவும் இவை கிடைக்கும். அவற்றுக்கு ஹிரண்ய கர்ப்ப கற்கள் என்று பெயர். இவையும் பூஜைக்கு உகந்தவை. இந்த சால கிராமங்கள் சங்கு, நத்தைக்கூடு, பளிங்கு போன்று பலவித வடிவங்களிலும் கிடைக்கின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.